கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் இன்னும் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். இந்த மாதிரி அரணான உள்ள தேவன் இந்த மாதிரி உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உயர்ந்த இடங்களிலும் கன்மலைகளிலும் அப்பங்கள் அண்டண்ட உள்ள ஆகாரத்தையும் தினமும் அவர் உங்களுக்காக நிச்சயமாக, அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக தருகிறேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதிரி அரணாய் இருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் நான் பற்றி கொள்ளும் பொழுது, இப்படிப்பட்ட தேவன், உயர்ந்த இடங்களிலே என்னை வைக்கிற தேவன், என்னை விட்டு விலகாத தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இப்படி நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது நம்முடைய இருதயம் இன்னும் பலப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை நாம் நிச்சயமாக நிலைத்திருப்போம். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை விட்டு விலகாத தேவன், நம்மை என்றும் காக்கிற தேவன், உங்களோடும் என்னோடும் கூட இருந்து எல்லாத்தையும் நடத்தி முடிக்கிற தேவன், நன்மையாய் செய்கிறவர். அவர் கூட இருந்து உங்களை எல்லாத்தையும் நன்மை செய்து காத்தருள்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.